நீங்கள் இதுவரை கேட்டிராத ஒரு கதை. ஆனால் இது உங்களை முதல் நொடியில் பிடித்துவிடும். Mahavishnu, ஒரு மறைந்த சக்தியின் கதை. ஒரு மனிதன், ஒரு ரகசியம், ஒரு உலகத்தை அசைக்கும் சக்தி. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இது மறைக்கப்பட்டு வந்தது. ஒரே ஒரு மனிதன்தான் இதை வெளிக்கொண்டிருக்கிறான். ஆனால் அவர் மறைந்து விட்டாரே. Mahavishnu வின் வரலாறு பொதுவாக தெரிந்ததை விட இன்னும் ஆழம் கொண்டது. மிகப் பழைய இந்த கதை மனிதர்களின் வாழ்க்கையில் மறைந்த ஆனாலும் ஆச்சரியம் கொடுக்கும் சம்பவங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஆனால் யார் Mahavishnu? அவர் ஒரு தெய்வீக மனிதரா? ஒரு சக்தி வாய்ந்த நபரா? அல்லது ஒரு மறைந்த மர்மமா? அவருடைய சக்தி வெறும் கதையல்ல. பழைய ரகசியங்கள், மறைந்த கிரிம்சுகள், மறைந்த தெய்வீக சக்திகள். Mahavishnu வின் பாதையில் உள்ள ஒவ்வொரு சின்னமும் ஒரு அடையாளம். மனிதர்கள் இந்த சக்தியை தேடி வந்தனர். ஆனால் ஒருவன் கூட அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவரது தடங்கள் மட்டுமே மர்மத்தையும் அச்சத்தையும் உருவாக்கின. Mahavishnu வை தேடி வந்தவர்கள் எங்கே சென்றனர்? பலர் மறைந்து சிலர் மட்டும் கதை சொன்னார்கள். அவர்களின் வாக்குமூலங்கள் மட்டுமே உண்மையை உணரச் செய்யும் ஒரு சுவடு போல. மறைந்த மனிதர்கள், மர்மமான குறியீடுகள், மறைந்த திருக்கோயில்கள். இது வெறும் கதையல்ல. இது ஒரு சாகசம், ஒரு எச்சரிக்கை, ஒரு மர்மம். Mahavishnu வின் சக்தி இன்று எங்கே இருக்கிறது? இது ரகசியமாகவே இருக்க வேண்டுமா? அல்லது உலகம் இதை அறிந்து கொள்ள வேண்டுமா? அந்த சக்தி வெறும் கற்பனைதான் அல்ல. அது மனிதர்களின் மனதில் அச்சம், மர்மம், அற்புதத்தை உருவாக்குகிறது. Mahavishnu, நீங்கள் இதுவரை அறியாத ரகசியங்கள், மறைந்த மனிதர்கள், மறைந்த சக்திகள், மறைந்த வரலாறு, உங்கள் நெஞ்சை அதிர வைக்கும் கதை. நீங்கள் தயாரா இந்த மர்மத்தை பின்தொடர? முடிவில் உங்கள் மனதில் ஒரே கேள்வி மட்டும் மிச்சமாகும்: Mahavishnu உண்மையில் எங்கே?